ஹாய், வணக்கம் மக்களே. நம்ம இப்போ வந்து நம்ம முத்துச்சோள கருதை வந்து பிடுங்க போகிறோம். விளைஞ்சிருச்சு கருது, அதனால் பிடுங்குவோம். போயிட்டு கருது எல்லாமே விளைஞ்சிருச்சு.
அது விழுந்துராமா அப்படின்னு சொன்னேன்.
விழுந்துருச்சு.
போதுங்க.
முத்துச்சோளம் ஓரளவுக்கு விளைஞ்சிருந்துச்சி பார்ப்போம்னு சொல்லிட்டு பிடுங்கினோம். ஆனால் காய் எல்லாமே இன்னும் இது பண்ணலை போல். இங்கே பாருங்க, பிஞ்சிலே பிடுங்கிவிட்டோம். நான் விளைஞ்சிருச்சுன்னு பார்த்தேன், ஆனால் விளையலை போல். முத்து கருது ஃபுல்லாக ஒன்று ரெண்டு தான் விளைஞ்சிருக்கும் போல். எல்லாமே பச்சையாக இருக்குது மக்களே. இது பார்ப்போம், விளைஞ்சிருச்சுன்னு பார்த்து பிடுங்கினா இன்னும் விளையலை மக்களே. காய் இன்னும் விளையணும், இன்னும் ஒரு மாதம் ஆகும். ஓரளவு பரவாயில்லாமல் விளைஞ்சிருக்கு. எல்லாம் விளைஞ்சிருச்சுன்னு பார்த்தோம், ஆனால் விளையலை போல். கருது ஃபுல்லாக முடியவில்லை. ஃபுல்லாக காய் வச்சிருந்து காணும்.
இன்னும் நாட்கள் ஆகும். இன்னும் காயெலாம் விளையலை. இதெல்லாம் பிஞ்சாக பண்ணிக்கிட்டோம். இதையும் ஓரளவு விளைஞ்சிருக்கு. இங்க பாருங்க, தோட்டத்தில் விளைஞ்சது. இதெல்லாம் விளையலை. இதே ஓரளவு விளைஞ்சிருக்கு. மூணு கருது நல்லா விளைஞ்சிருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் பச்சை பிஞ்சு வித்துனது. வணக்கம் மக்களே, ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம், பாய் பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சந்திக்கலாம், பாய்.